ஒரு ஊரில் ஒரு 5 காக்கா இருந்துச்சு. அந்த 5 காக்காவும் ஃப்ரெண்ட்ஸு காக்கா. அந்த 5 ஃப்ரெண்ட்ஸு காக்காவும் எப்போவுமே ஒன்றா சுற்றும், ஒன்றா விளையாடும், எல்லா இடத்துக்கும் ஒன்றாவே போவோம். ஆனால் எல்லா நேரத்துலேயும் அங்கே இருக்கிற ஒரு காக்காவை மட்டும் இந்த 4 காக்காவும் டார்கெட் பண்ணி கேலி பண்ணும், வெறுப்பேற்றும், கோவப்படுத்தும். பதிலுக்கு அந்த ஒரு காக்கா இந்த 4 காக்காவும் எதிர்த்து கத்தும், போராடும். ஆனால் கடைசியில் ஒன்றும் பண்ண முடியாமல் சரணடைஞ்சு தோற்று சோகத்தோட அமைதியாயிடும். ஏன்னா அதை பார்த்து இந்த 4 காக்கா வந்து நல்லா கைத்தட்டி சிரிக்கும். அந்த மாதிரி ஒரு நாள் இந்த 5 காக்காவும் வீட்டுக்கு போயிடுச்சு. ஆனால் ஒரு காக்கா மட்டும், அந்த காக்கா மட்டும், அந்த ஒரு காக்கா மட்டும் போகலை. ஏன்னா அந்த இதில் ஒரு எலி வந்து செத்து கிடந்து, இந்த காக்கா வந்து அந்த எலியை சாப்பிட போச்சு. போகும்போது ஏதோ கத்துற சத்தம் கேட்டுச்சு. என்ன கத்துதுன்னு அந்த காக்கா திரும்பி பார்த்துச்சு. ஒரு நாய் கத்திட்டு இருக்கு. இந்த நாய் எதுக்கு பற்றி கத்திட்டு இருக்குன்னா, ஒரு கல்லை பார்த்து கத்திட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அந்த காக்கா பார்த்துட்டு இருக்கு, சாப்பிட்டுக்கிட்டே 1 ஹவராக அந்த நாய் அந்த கல்லை பார்த்து கத்து. நாய் டயர்டாகி நுரத்தள்ளி போயிடுச்சு. அந்த கல் ஆனால் அப்படியே தான் இருக்கு. இந்த எலியை சாப்பிட்டுட்டு இந்த காக்காவும் வீட்டுக்கு போயிட்டு திரும்பி அடுத்த நாள் வந்துச்சு. அடுத்த நாள் அந்த 5 காக்காவும் சேர்ந்து விளையாடுச்சு. அதில் இந்த காக்கா அமைதியாக மட்டும் இருந்துச்சு. அந்த 4 காக்காவும் அமைதியாக இருக்கிறத பார்த்துட்டு இந்த காக்காவை வெறுப்பேற்றினா திருப்பியும் கேலி பேச ஆரம்பிச்சிச்சு, கோவப்படுத்திச்சு. இந்த காக்கா எதுவுமே பேசல, அமைதியாக இருக்கு. அந்த 4 காக்கா என்ன பேசுதுன்னு கவனிக்குது, கண்களையே பார்க்குது. ஒரு கட்டத்தில் அந்த 4 காக்காவும் அந்த நாய்க்கு நுரத்தள்ள மாரி அந்த காக்காக்கும் டயர்டாகி அமைதியாயிடுச்சு. கொஞ்ச நேரத்தில் அந்த ஒரு காக்கா அந்த 4 காக்காவை பார்த்து ஸ்மைல் பண்ணிட்டு அங்கேருந்து பறந்துச்சு. அந்த காக்கா பறக்கிறதே இந்த 4 காக்காவும் ஆச்சரியமாக பார்த்துச்சு.